Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாவு பூச்சி அது எப்படி வருது, அதை எப்படி விரட்டலாம், அதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து எப்போவுமே சாதாரணமாக பூச்சி வ மாவு பூச்சி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவோம், ஏதோ ஒன்று ஸ்ப்ரே பண்ணுவோம் இல்லையா? ஸ்ப்ரே பண்ணோன்னா அந்த நேரம் போயிடும், அதுக்கப்புறம் திரும்பி வந்துடும். ஸோ இது வந்து வெயில் காலங்களில் அதிகமாக இருக்கும் இந்த பூச்சியோட தொல்லை. செம்பருத்தியில் எப்போ பார்த்தாலும் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து அடிக்கடி மாதம் ஒரு தடவை அதுக்கு வந்து என்ன பண்ணுவோம், நான் வந்து ஷாம்பு மஞ்சத்தூள் ரெண்டும் கலந்து போட்டுடுவேன், போகும். அப்புறம் திருப்பி வந்துடும், கொஞ்ச நாள்லையே திருப்பி வந்துடும். ஸோ இது வந்து ஒரு பெரிய தொல்லையாக இருந்தது. ஒரு நாள் என்ன பண்ணேன், போன் மீல் போட்டு விட்டேன். ஒரு தொட்டியில் போன் மீல், அப்புறம் ஒரு தொட்டியில் ரோஸ் மிக்ஸ் போட்டு விட்டேன். அந்த போன் மீலையும் ரோஸ் மிக்ஸையும் சாப்பிட்டுட்டு பாதி பூச்சி வந்து செத்து போச்சு அந்த மாவு பூச்சியில். ஸோ வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது வந்து அது கூடு கட்டுறதுக்காக ஒரு லேயர், சரியா? அது வந்து பூச்சி கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அடியில் பாருங்கள், இதுதான் மாவு பூச்சி. எறும்பு மாதிரியே குட்டி குட்டியாக இருக்கும். உங்கள் தொட்டிலையும் இருந்ததுன்னா இந்த மாதிரி எடுத்துட்டு பாருங்கள், எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதுதான் நமக்கு மேலே ஏறி கிளைகள்லாம் கூடு கட்டுறது இந்த மாவு பூச்சி தான். இதை நம்ம வந்து மேலே மட்டும் பார்க்குறோம், மாவு பூச்சி வேக்சின் கோட்டிங் இருக்கும், அதை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணால் போயிடும். ஆனால் ஸ்ப்ரே பண்ணால் போயிடும், திருப்பி ஒரு ரெண்டு நாளில் வந்துடும். ஏன்னா இதை வந்து அடியோட ஒழிக்கணும் இல்லையா? அடியோட ஒழிக்கிறதுக்கு எறும்பு சாக்பீஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் தொட்டியை சுற்றி போடலாம், இல்லை எறும்பு பவுடர் வந்து போட்டு வைக்கலாம். அது போட்டோம் அப்படின்னா இந்த பூச்சியெல்லாம் ஓரளவுக்கு செத்துரும். செத்ததுக்கப்புறம் நமக்கு அந்த தொல்லை இருக்காது, பூச்சியோட தொல்லை இருக்காது. அது மாதிரி ரோஸ் மிக்ஸ் போன் மீல் அது வந்து கண்டிப்பாக மாதம் ஒரு தடவை அதுக்கு தான் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லுவேன். இந்த பூச்சி தாக்குதல் வராது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்காத அடிக்கடி அதை நம்ம யூஸ் பண்ணுங்க. நம்ம வந்து எப்போவுமே வெஜிடபிள் வேஸ்ட்டு அதெல்லாமே அரைச்சி அரைச்சி ஊற்றுறோம் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து ஈஸியாக இந்த பூச்சிகள் நிறையா வருது. ஸோ நான் ஃபஸ்ட்டு இந்த மயில் மாணிக்கம் செடியில் தான் கவனித்தேன், போன் மீல் போட்டுட்டு அந்த பூச்சி வந்து சாப்பிட்றத கவனிச்சேன். போட்ட உடனே நிறையா வந்தது, அப்படியே கொச்ச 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 கொச்சன்னு மேலேருந்து கீழே இறங்கி வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் ஃபஸ்ட்டு இந்த செடியில் தான் கண்டுபிடிச்சேன். அதனால தான் உங்ககிட்ட நான் அடிக்கடி சொல்லுவேன், போன் மீல் போடுங்க, ரோஸ் மிக்ஸ் போடுங்க. அது சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். இப்போ நீங்கள் பார்க்குறது பேபி செம்பருத்தி. இந்த செடிக்கு தான் முதல் முதல்ல நான் வந்து தேங்காய் எண்ணெயை ஊற்றி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஸோ ஒரு கிண்ணத்தில் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். இது இருக்கு பாருங்கள் இந்த கிண்ணத்தில். ஸோ தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டு பழைய பல் தேய்க்கிற ப்ரெஷ் இருக்கும் இல்லையா, அதை வச்சு எங்கெல்லாம் மாவு பூச்சி இருக்கோ அங்கே நல்லா தேய்ச்சி விட்டேன். தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா சூப்பராக போயிடுச்சு, ஒரு கிளையில் கூட வரவே இல்லை. ஸோ நான் ஒரு தேய்ச்சி விட்டு ஒரு மூணு நாள் இருக்கும். ஸோ மூணு நாளாக வீடியோ போடல. இது வந்து எப்படி இருக்குது ரிசல்ட் உங்ககிட்ட சொல்லணும் இல்லையா? செடி வந்து கா கருகக்கூடாது, இலை வந்து நல்லா இருக்கணும். அதனால தான் உங்ககிட்ட நான் தைரியமாக ஷேர் பண்ணேன். ஒன்றுமே ஆகலை, இலைகள் நல்லா இருக்குது. அந்த குட்டி குட்டியாக கணு பகுதியில் தளிர் வரும் இல்லையா, அதுவும் வந்துட்டுருக்கு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது தாராளமாக நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் தான்.
இது வந்து இப்போதைக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் வச்சு தான் டெஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம சமையல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, தேவை இப்போ பூரிலாம் அதிகமாக சுடுவோம், அந்த எண்ணெய்லாம் வேஸ்ட்டாக போகும். நிறையா ஃப்ரை பண்ண ஐட்டம்லாம் அந்த எண்ணெயெல்லாம் வேஸ்ட்டாக ஊற்றுவோம். ஸோ அதையும் வச்சு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு டைம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நான் கண்டுபிடிச்சது தேங்காய் எண்ணெய் தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த செடிங்களுக்கு போட்டு பார்த்தேன், சூப்பராகிடுச்சு. இப்போ தொட்டிக்கு கீழேயும் பாருங்கள், கம்மியாக தான் பூச்சி இருக்குது, ஒன்று ரெண்டு பூச்சி தான் இருக்குது. அவ்வளோ பூச்சிகள் இருந்தது, இப்போ குறைஞ்சிருச்சு தொட்டிக்கு கீழேயும். ஸோ அதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லு பிடிக்கல. அது மாதிரி எண்ணெய் வந்து வழுக்கும் இல்லையா, அதனால் அந்த பூச்சிகளால் மேலே ஏற முடியல. இன்னொரு காரணம் அதுதான். ஸோ இந்த ஸ்மெல்லு அதுக்கு ஒத்துக்கல. இப்போ நீங்கள் பார்க்குறது செம்பருத்தி. இது வந்து ஹைப்ரிட் செம்பருத்தி. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூடு கட்டி வச்சிருக்குன்னு சொல்லிட்டு முட்டை இதுதான். ஸோ இந்த செடிக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி காட்டுறேன் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சிம்பிளாக போயிடும், ரொம்ப கஷ்டப்பட்டு அழுத்திலாம் தேய்க்க வேணாம், ஈஸியாகவே தேய்ச்சா போயிடும். ஒரு கையில் பிடிச்சிக்கங்க, ஒரு கையில் இந்த மாதிரி பழைய பல் தேய்க்கிற ப்ரெஷ்ஷை வச்சு தேங்காய் எண்ணெயில் தொட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி தேய்ங்க, சூப்பராக போயிடும். போனதும் இல்லாமல் உங்களுக்கு பூச்சி தொல்லையும் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் தேங்காய் எண்ணெய் ட்ரை பண்ணேன்னு காரணம் சொல்கிறேன் பாருங்களேன். நிறைய பேர் வெண்டைக்காய், அப்புறம் பச்சை மிளகாய், தக்காளி, கத்திரிக்காய் இந்த மாதிரி செடிகளில் மாவு பூச்சி வர்றதை பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி செடிங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து நமக்கு ஒன்றுமே பண்ணாது இல்லையா, ஹெல்த்துக்கு நல்லது தான். அதனால தான் நான் வந்து தேங்காய் எண்ணெய் வச்சு ட்ரை பண்ணேன். ஸோ என்கிட்ட வந்து வெஜிடபிள்ஸ் எதுவும் இல்லை, தக்காளி, வெண்டைக்காய், அவரைக்காய் அந்த மாதிரி எந்த செடி கொடி காய்கறிகளும் இல்லை. அதனால தான் நான் செம்பருத்திக்கே ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு அதுக்கப்புறம் தொட்டிக்கு கீழேயும் மறக்காமல் நீங்கள் வந்து எறும்பு பவுடர் இருந்தால் அதை தூவி விடுங்க, உங்களுக்கு இந்த மாவு பூச்சி தொல்லையே இருக்காது. ஸோ நான் இப்போ வந்து இந்த மயில் மாணிக்கத்துக்கும் செம்பருத்திக்கும் ட்ரை பண்ணேன். ரொம்ப சூப்பர், ரொம்ப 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 நல்ல ரிசல்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்ககிட்ட ரோஸ் மிக்ஸ் இல்லைன்னா போன் மீல் இருந்தது அப்படின்னா அதையும் நீங்கள் போடலாம். போன் மீல்லாம் வெஜிடபிள்ஸ்க்கெலாம் போடலாம், ஆர்கானிக் உரம் தான். அதனால் அது நீங்கள் தாராளமாக காய்கறிகளுக்கெல்லாம் போடலாம், ஒன்றுமே ஆகாது. இந்த மாதிரி பூச்செடிகளுக்கு ரோஸ் மிக்ஸ் இருந்ததுன்னா அதை போட்டு விடுங்க, ஒன்றுமே ஆகாது. ஸோ அந்த உரம் சாப்பிட்டாலும் அந்த பூச்சி தொல்லை உங்களுக்கு இருக்காது. அதனால் அதுவும் இருந்ததுன்னா போட்டு விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.